வணக்கம், நான் பாரதி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, ஒரு சூப்பரான எனக்கு பிடிச்ச, அதெல்லாம் இல்லை, எனக்கும் பிடிக்கும் உங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா அப்படியே பற்ற வீடியோவோட தான் இன்றைக்கி வந்திருக்கேன். எல்லாருக்குமே நம்மளோட சின்ன வயசு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த நைன்டிஸ் கிட்ஸு சொல்லவே வேண்டாம், ரொம்ப பிடிக்கும். அந்த காலகட்டத்தில் நம்ம என்னென்னலாம் சாப்பிட்டோமோ அதை நேரில் பார்த்தா எப்படி இருக்கும், ஒரு கடவுளே நேரில் வந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. சமீபத்தில் வடபழனியில் தான் இந்த மிட்டாய் கடையை வந்து நான் பார்த்தேன். இதில் எனக்கு என்னென்ன பிடிக்கும், இதில் உங்களுக்கு என்னென்ன பிடிக்குங்கிறத நான் இப்போ க சொல்ல போகிறேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்களா, மிளகாய் மிட்டாய், இது பஞ்சு மிட்டாய், கோல்டன் பிஸ்கெட்டு, டேடி மம்மி, ரொம்ப ஃபேமஸாக இருந்த டேடி மம்மி. அப்புறம் பார்த்தீங்கன்னா Pepsi, colour jam, red red green yellow, சுற்றுற மிட்டாய், பம்பர மிட்டாய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இதை வாங்கி கையிலேயே சுற்றிட்டு அலைவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இனிப்பு ஜாமு, தேன் மிட்டாய், ரோஸ் மிட்டாய், பம்பர மிட்டாய், சர்க்கரை ஜெல்லி, தேன் மிட்டாய், இடைக்கல் மிட்டாய், கமரக்கட்டு, அதெல்லாம் விட கீழே பாருங்கள் அப்படியே சிகரெட் மிட்டாய், பென்சில் மிட்டாய், இலந்த பழம், இலந்த பொடி, ஆரஞ்சு, ஜீரக மிட்டாய், புளிப்பு மிட்டாய், அப்படியே எல்லா வகையான புளிப்பு மிட்டாயுமே இருக்குது. சூட மிட்டாய், அப்புறம் வாயில் போட்டு போட்டால் வெடிக்கும் இல்லைங்களா, அது இருக்குது. அப்படி நிறையா இருக்குது. அதான் அப்பளம்லாம் இருக்குங்க வேறு, அது ஸ்கிப் ஆகிட்டு வீடியோவில். அதுவும் இந்த சிகரெட் மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு ஒளிச்சு ஒளிச்சு வேறு, அது ரொம்ப பயங்கர குற்றம் மாதிரி வாங்கி வச்சுட்டு அப்போதைக்கு சாப்பிட்ட ஞாபகம் எனக்கு. எல்லாருக்குமே பிடிக்கும்னு தான் நினைக்கிறேன். இது ஒரு சில பேர் வந்து நான் விட்டுருப்பேன், மறந்துட்டேன். ஒரு சில பேர் தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மிட்டாய் பிடிக்கும்னு தெரியல. ஏன்னா இது பிடிக்காதவங்களே யாருமே இருக்க முடியாது. சின்ன வயசில் ஒவ்வொரு ஸ்கூலுக்கு முன்னாடி ஒரு பாட்டி கடையோ இல்லை ஒரு பொட்டி கடையோ கண்டிப்பாக இருக்கும். அப்போ வந்து நம்மளோட அதிகபட்சமான காசே வந்து ஐம்பது பைசா ஒரு ரூபா தான். அதுலேயே நிறையா வாங்குவோம் இதெல்லாம். ஆனால் இப்போ இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து பார்க்குறதுக்கு ஆச்சரியமாகவும் இருக்குது. நான் எங்கள் பசங்களுக்கு வாங்கி கொடுத்து சொல்லிட்டேன், உங்கள் வீட்டு பசங்களுக்கு நீங்கள் நைன்டிஸ் கிட்ஸில் என்னென்னலாம் சாப்பிட்டீங்களோ வாங்கி கொடுங்க. ஏன்னா அப்போ சாப்பிட்டப்பெல்லாம் எந்த நோய் நொடியெல்லாம் வரவே இல்லை, சுகர்லாம் வரவே இல்லை. இப்போ ஹை குவாலிட்டியாக சாப்பிட்றோம், ஏகப்பட்ட பிரச்சனை வருது. அதனால் அப்போ என்னென்னலாம் நம்ம சாப்பிட்டோமோ அதை வந்து அறிமுகப்படுத்த வைங்க. இது வந்து இந்த அண்ணாச்சி வந்து வ சென்னை வளசரவாக்கத்தில் தான் இருக்காங்க. பெரிய பெரிய ஈவெண்ட்டுங்களுக்கெல்லாம் ஸ்டால் போடுறாப்புல. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுங்களுக்கு உங்களுக்கு தேவைன்னா அவரோட ஃபோன் நம்பரை பின் பண்ணுறேன், தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முறையில் செஞ்சு கொடுக்குறாப்புல. இது சின்ன கடை தான். ஏதாச்சும் கோயில் திருவிழாங்களுக்கு, அப்படிங்கிற மாதிரி இருக்கிற இடத்துக்கு இது மாதிரி போடுறாப்புல. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்னாக்கா இன்னும் சூப்பராக பெருசாகவே பண்ணி கொடுக்குறாப்புல. ஃபோன் நம்பரை பின் பண்ணுறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நைன்டிஸ் கிட்ஸில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் விடுபட்டு இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.